ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம். This is k2paar YouTube channel. 2-3 ஹவராக ஃபோனை பார்த்து பார்த்து கண்ணு பூத்து போயிருக்காங்க. அதனால் ஒரு 2 மினிட்ஸ் கண்ணுக்கு ரிலாக்ஸேஷன். அதுதான் இந்த வீடியோவு. இந்த வீடியோவில் ஒன்றுமே இருக்காது, ஒரே ஒரு பிக்சர் மட்டும்தான் இருக்கும்.
பொருள் அல்லவற்றை பொருளென்று செய்யும். ஒரு விவசாயி அவன் தோளில் மண்வெட்டியை போட்டு கடைவீதி போக போகிறாங்க. அந்த கடைவீதியில் இருக்கிற முதலாளிக்கெல்லாம் வணக்கம் சொல்கிறான். ஐயா வணக்கங்க ஐயா, ஐயா வணக்கங்க ஐயான்னு வணக்கம் சொல்லிட்டே போகிறான். திருப்பி யாரும் அவனுக்கு வணக்கம் சொல்ல, ஏன்னா இவன் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. அவன் எப்போதும் போல வணக்கம் சொல்லிட்டு போயிட்டான். அவன் ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கியிருந்தான். அந்த லாட்ரி டிக்கெட்டில் 1 கோடி ரூபா பரிசு அடிச்சிருக்கு அவனுக்கு. இந்த பரிசு அவனுக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்க எல்லாருக்கும் தெரியுது. இப்போது அதே கடை வீதியில் மண்வெட்டியை தோளில் போட்டு நடந்து போகிறான்.
ட்ரெயினில் போகிறவங்க, பஸ்ஸில் போகிறவங்களா இருந்தால் ஜன்னல் வழியில் தூரமாக இருக்கிற ஏதாவது ஒரு க்ரீனரியான மரத்தை பாருங்கள். ஆஃபீஸில் இருக்கவங்க சேரில் நல்லா நிமிர்ந்து உட்காருங்க, இல்லை எழுந்து நின்றுட்டு திரும்ப உட்காருங்க. வீட்டில் இருக்கவங்க போய் முகத்தை கழுவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள் வீடியோவை.
இப்போ முதல் கடைக்காரு ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு இவர் வணக்கம் சொல்கிறாரு. இப்போ அவர் மண்வெட்டியை தோளில் போட்டு வணக்கம் சொல்ல சொல்கிறேங்க ஐயா அப்படியே போயிடுறாரு. அடுத்த கடை போகிறாரு, அவரும் வணக்கம் வைக்கிறாரு. இந்த விவசாயி வணக்கம் வைக்கல, சொல்கிறேங்க ஐயா. இதே மாதிரி எல்லா அந்த தெருவில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேங்க ஐயா சொல்கிறேங்க ஐயா சொல்லிட்டு போயிடுறாரு. மறாவது நாள் வர்றாரு, எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க. சொல்லிட்டேங்க ஐயா சொல்லிட்டேங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. யாருக்கும் ஒன்றும் புரியல. அப்போ கடைசி கடைக்காரன் அவரை நிறுத்துறான். யோ, இத்தனை நாள் நீ எங்களுக்கு வணக்கம் வச்ச, நாங்கள் வணக்கம் வைக்கல. ஏன்னா சரி உனக்கு என்ன வணக்கம் வைக்கிறது அப்படின்னு நாங்கள் ஒரு ஏளனமாக விட்டோம், பரவாயில்ல. இப்போ உனக்கு பணம் வந்துருச்சு, சரி அந்த மரியாதைக்காக உனக்கு நாங்கள் வணக்கம் வச்சோம். வணக்கம் வச்சா நீ என்ன பண்ணணும்? சரி இவ்வளோ பெரியவங்க நமக்கு வணக்கம் வைக்கிறாங்களே, பதிலுக்கு வணக்கம் வைப்போம், நீ வணக்கம் வைக்கணும். நீ என்ன சொன்ன? சொல்கிறேங்க ஐயா சொல்கிறேங்க ஐயான்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்ல, நீ பாட்டு நேராக போயிட்ட. இப்போ இன்னைக்கு அந்த முனையிலேருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த ஃபர்ஸ்ட் கடைக்காரர் உனக்கு வணக்கம் வச்சாரு, நீ சொல்லிட்டேங்க ஐயான்னு சொல்கிற. அதே மாதிரி லைனாக எல்லாருக்கையும் சொல்லிட்டேங்கய்யா சொல்லிட்டேங்கன்னு சொல்லிட்டு வர. என்கிட்டயும் அதே தான் சொல்கிற, சொல்லிட்டேங்கய்யா. நீ யார்கிட்ட சொல்கிறேன்னு சொன்ன, இப்போ யார்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்கிற, அதை சொல்லு அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஐயா, இவ்வளோ நாள் நான் ஏழையாக இருந்தேன், எனக்கு நீங்கள் வணக்கம் வைக்கல, ஆனால் நான் உங்களுக்கு வணக்கம் வச்சேன். நேற்று தான் எனக்கு 1 கோடி ரூபா பணம் வந்தது. இப்போ நீங்கள் எல்லாரும் எனக்கு வணக்கம் வைக்கிறீங்க. இப்போ இந்த வணக்கம் யார் எனக்கு வச்ச வணக்கமா? இல்லைங்க, அந்த 1 கோடி ரூபாய்க்கு வச்ச வணக்கம். அதனால தான் நீங்கள்லாம் வணக்கம் வைக்கும்போது நேற்று சொல்கிறேங்க ஐயா சொல்கிறேங்க ஐயான்னு சொன்னேன். அதே மாதிரி வீட்டுக்கு போனேன், பணப்பெட்டி திறந்தேன், அந்த 1 கோடி ரூபாயை பார்த்து இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாரும் உனக்கு வணக்கம் வச்சாங்க முதலாளிங்கலாம் சொன்னேன்.
சொல்லி முடிச்சாச்சு. இப்போ மறாவது நாள் வரேன். வரும்போது நீங்கள்லாம் வணக்கம் சொல்கிறீங்க. நான் சொல்லிட்டேங்கய்யா, சொல்லிட்டேங்க. நேற்று சொன்ன வணக்கத்துக்கு இன்னைக்கு அதான் அந்த பெட்டிக்கிட்ட பணப்பெட்டியை பார்த்து நான் சொன்னேன், இவங்கெல்லாம் வணக்கம் வச்சாங்கன்னு. அதை இன்னைக்கு சொல்லிட்டேன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் என்ன எனக்காயா வணக்கம் வச்சிங்க? பணத்துக்கு தானே வணக்கம் வச்சிங்க. அப்போது பொருளல்லவற்றை பொருளாக எண்ணும். இந்த பொருளை தான் எல்லாரும் பெரிய விஷயமா நினைக்கிறாங்க தவிர மனுஷனை யாரும் பெருசாக நினைக்கல. அதான் வள்ளுவர் சொல்றாரு.
எல்லாம் ஒரு செய்யுள் எழுதும்போது எல்லா வார்த்தையும் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு புலவர் மட்டும் தாத்தா தீத்தி அந்த தான்ற ஒரே வார்த்தையை மட்டும் எடுத்து அதிலே ஒரு குறள் எழுதியிருக்காரு. தாதீது தோதீது தத்தைது தோதாது. இது என்னென்னா தாதியோட தூது தா. ஓகே, இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.